அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய மனோகரா படத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த கதையை தொடர்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னால் இந்த படத்தில் இன்னும் சில சிறப்பு அம்சங்கள் என்னங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தோடைய கதை யார் அப்படின்னா, பம்மல் சம்பந்த முதலியார் அப்படிங்கிறவருடைய கதை ஒரு நாடகமாக இருந்தது. அந்த கதையை தான் இந்த படத்திற்கு மனோகராவாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு செய்தியாகும். இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும்னு ஏற்கனவே சொன்னேன். அப்போ இந்த படத்திற்கு இசையமைச்சது யார் அப்படின்னா எஸ்வி வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர். அவருக்கு உதவி செஞ்சது யார் அப்படின்னா டிஆர் ராமநாதன் அப்படிங்கிறவர் உதவி. இந்த எஸ்வி வெங்கட்ராமன் யார் அப்படின்னு சொன்னோம்னாங்க, அப்போ நிறைய திரைப்படங்களுக்கு பாடல்கள் இசையமைச்சிருக்கார். அதில் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ நான் ஒன்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக தெரியும். இவங்க எம்.எஸ். சுப்பலட்சுமி அம்மா அவங்களுடைய நடித்த ஒரு படம் மீரான்கிற திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இவர் எஸ்வி வெங்கட்ராமன் அவர்களுக்கு. இந்த படத்தில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஒவ்வொரு பாடல்களையும் கேட்குறோம். அந்த பாடல் பற்றி ஒரு சிறிய விளக்கம் தர இருக்கிறேன்.
சந்தேகம் இல்லே, சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லே, நமக்கு சந்தேகம் இல்லை. அம்மா அப்பா பெற்றது பிள்ளை சந்தேகம் இல்லை, அவர்களை பெற்றது பாட்டன் பாட்டி அதிலேயும் சந்தேகம் இல்லை. சந்தேகம் இல்லே, நமக்கு சந்தேகம் இல்லே. காக்கா கருப்பு சந்தேகம் இல்லே, கடல் தண்ணி உப்பு சந்தேகம் இல்லே. இதை கண்டார் உண்டார் சொன்னார் சொன்னார் சந்தேகம் இல்லே, சந்தேகம் இல்லே, நமக்கு சந்தேகம் இல்லே, சந்தேகம் இல்லே, சந்தேகம் இல்லே.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த சந்தேகம் இல்லை பாடல் வந்துங்க, ஒரு காக்கா ராதாகிருஷ்ணனும் ஒரு வைத்தியராக இருக்கிறவரும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாடக்கூடிய ஒரு பாட்டு, நகைச்சுவையான பாட்டு. இந்த பாட்டு யாரை பாடுறாங்க அப்படின்னாங்க, இந்த படத்துடைய இசையமைப்பாளர் யாருங்க? எஸ்.வி. வெங்கட்ராமன் பாடுறாரு. அவரும் கூட CS Pandian அப்படிங்கிறவங்களும் ஒரு பாடின ஒரு ரொம்ப அருமையாக நகைச்சுவையாக இருக்கும், ரொம்ப கருத்தாகவும் இருக்கக்கூடிய பாட்டாகும். இப்போ நம்ம அடுத்து என்ன பாட்டு அப்படிங்கிறத பார்ப்போம்.
என்னை பாரு என் அழகி பாரு கண்ணாலே, என்னை பாரு என் அழகி பாரு கண்ணாலே, ரெண்டு கண்ணாலே பார்த்தா இன்ப லோகம் தெரியும் தன்னாலே. என்னை பாரு என் அழகி பாரு கண்ணாலே, ரெண்டு கண்ணாலே பார்த்தா இன்ப லோகம் தெரியும் தன்னாலே.
பேஸ் பேஸ்.
இப்போ நீங்கள் கேட்ட என்னை பார் என் அழகை பார் அப்படிங்கிற இந்த பாட்டை யார் படத்தில் பாடுறாங்க அப்படின்னா டிவி ரத்னம் அப்படிங்கிற அம்மா அவங்க பாடுறாங்க. கூட பாடினது யார் அப்படின்னா இந்த படத்தோடைய இசையமைப்பாளர் எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்களே இந்த பாட்டை அவர் பாடியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தியாகும்.
நிலாவிலே சலாபமே, நிலாவிலே உல்லாசமாக பாடலாம், சலாபமான காதலோடு ஆடலாம், நிலாவிலே உல்லாசமாக பாடலாம். நேசம் காணவே நீயும் நானும், நேசம் காணவே நீயும் நானும், ஆசையினாலே ஆசையினாலே அவனி மீதிலே, நிலாவிலே உல்லாசமாக பாடலாம், நிலாவிலே.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த நிலவிலே உல்லாசமாக அப்படிங்கிற அந்த பாடலை யார் இயற்றினாங்கன்னா அந்த இசையமைப்பாளர் ஒருத்தர் இருந்த ராமநாதன் அவர் தான் இந்த பாடலை இயற்றியிருக்காங்க. இந்த பாட்டை பாடினது யாருன்னா டி.ஏ. மூர்த்தி அப்படிங்கிறவரும் அதே போல் இந்த டிபி ரத்தனம் அப்படிங்கிறவங்களும் இணைந்து இந்த பாட்டை பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு தகவல்.
பளிங்கு போலே தெளிந்த நீரில் மீன்கள் துள்ளியாடுதே, விழி மீன்கள் துள்ளியாடுதே. பளிங்கு போலே தெளிந்த நீரில் மீன்கள் துள்ளியாடுதே, விழி மீன்கள் துள்ளியாடுதே. பாண்டிய நாட்டு பூங்குயில் பேடு ஊஞ்சலாடுதே, ஊஞ்சலாடுதே. சிங்கார பைங்கிளியே பேசு, சிங்கார பைங்கிளியே பேசு, செந்தமிழ் தேனை அள்ளி அள்ளி வீசு, சிங்கார பைங்கிளியே பேசு.
இப்போ இந்த பாடின இந்த சிங்கார பைங்கிளியே பேசு அப்படிங்கிற இந்த பாட்டை யார் இயற்றினாங்க அப்படின்னா இந்த இசையமைப்பாளர், அதாவது ராமநாதன் சொன்ன பார்த்தீங்களா, அவர் இந்த பாட்டை இயற்றியிருக்காரு. இந்த பாட்டை யார் பாடுறாங்க அப்படின்னா அப்போ ரொம்ப புகழுடைய உச்சியிலிருந்து ஏஎம் ராஜாவும் கூட பாடினது யார் அப்படின்னா ராதா ஜெயலட்சுமி அப்படிங்கிறவங்க. இதில் வந்து ஜெயலட்சுமி அப்படிங்கிறவங்க தான் பாடுறவங்க. அவங்க இந்த பாட்டை பாடினாங்க. இது ஒரு அருமையான பாட்டாகும்.
மெல்லன எழுவீர் பொழுது புலர்ந்ததே, மெல்லன எழுவீர் பொழுது புலர்ந்ததே. விழிமலரே என் மீது மலர பொழுது புலர்ந்ததே, விழிமலரே என் மேல் மலர பொழுது மெல்லன எழுவீர் மெல்லன எழுவீர் பொழுது புலர்ந்ததே.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த பாடல் இருக்குது பார்த்தீங்களா, பொழுது புலர்ந்தது அந்த பாட்டு. இந்த பாட்டை யார் பாடினாங்க அப்படின்னா உங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். திரைப்படத்தில் யார் பாடினாங்க அப்படின்னா டிஆர் ராஜகுமாரி அவர்களே தன்னுடைய சொந்த குரலில் இந்த பாடிய பாட்டு. ரொம்ப அழகாக நாட்டியம் ஆடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுற அந்த நாட்டியம் அந்த காலத்தில் ரசிகர்களால் மிகவும் ரசிக்கப்பட்டது.
ஈருயிரொன்றாய் அன்பு கலந்து இன்பம் தேடும் நாளிதே, இன்ப நாளிதே, இன்னிசை கீதம் பாடுதே. ஈருயிரொன்றாய் அன்பு கலந்து இன்பம் தேடும் நாள், மனம் பாடுதே இதயம் பாடுதே, இன்ப நாளிதே இன்ப நாளிதே. ஆஹா ஆஹா ஆஹா. கனிந்தது நெஞ்சம் முடிந்தது எண்ணம், கனவும் நனவாய் மாறுதே. இன்ப நாளிதே இன்ப நாளிதே. புதுமண மலரில் புதுமண மலரில் மதுவினை உண்டு பூரண நிலவும் சிரிக்குதே. புதுமண மலரில் மதுவினை உண்டு பூரண நிலவும் சிரிக்குதே. புதுமண மலரில் மதுவினை உண்டு பூரண நிலவும் சிரிக்குதே. புன்னகை நெஞ்சை மயக்குதே, பூரித்தே மனம் பாடுதே. இன்ப நாளிதே இன்ப நாளிதே இன்ப நாளிதே.
இது ரொம்ப ஹிட்டான பாட்டு. இந்த பாட்டு அந்த காலத்தில் இன்ப நாளிதே அப்படிங்கிற பாடல் வந்து இது யார் பாடுறாங்கன்னா ஜிக்கி அம்மா அவங்க பாடுற பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து இதில் ஒரு சிறப்பான செய்தி என்னென்னா, எல்ஆர் ஈஸ்வரி அவங்க வந்து இந்த பாட்டுக்கு குரல் கொடுத்துருப்பாங்க. கோரஸ் பாட்டு எல்ஆர் ஈஸ்வரி அவங்க அம்மா, அவங்களுடைய அம்மா, அவங்க பேர் வந்துங்க நிர்மலான்னு பேர். அவங்களோட சேர்ந்து எல்ஆர் ஈஸ்வரி அம்மா இந்த பாட்டுக்கு வந்து ஒரு குரல் கொடுத்துருப்பாங்க. அந்த கோரஸ்ன்னு சொல்லக்கூடிய குரல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையான பாட்டு இது. இந்த பாட்டு ரொம்ப கேட்கறதுக்கே இனிமையாக இருக்கும். அதே போல் இந்த பாட்டுக்கு குமாரி கமலா அப்படிங்கிறவங்க ஒரு குரூப் டான்ஸ் ரொம்ப அருமையான இது. இந்தமாரி இந்த படத்தில் பாடல்களும் நாட்டியம், அதே போல் முன்னூறு பாடல்களை நாம் சொல்லும் பொழுது அந்த செட்டிங்ஸ் நல்லா போட்டிருப்பாங்க. நிலவிலே என்ற பாட்டுக்கு வந்து நிலா மாரியே வானுலகம் மாரியே செட்டிங்ஸ் போட்டு அப்படியே பறந்து போகிற மாரியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப இந்த டெக்னாலஜி இப்போ என்ன டெக்னாலஜி இருக்கோ அது மாதிரி அந்த காலத்திலேயே பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப ஒரு வியப்பான செய்தியாகும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் இந்த படத்தை பார்த்து மகிழுங்கள் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.